Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான உரம் தயாரிக்கிற வீடியோ பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம தயாரிக்க போகிறோம். அதெல்லாம் குப்பைகளில் போடாமல் நம்ம செடிகளுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தினா பூக்கள் எந்த மாதிரி பூக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்குற வீடியோ எல்லாமே வந்து உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வேஸ்ட்டு பொருள்களை வச்சு தான் நம்ம பூ பூக்கிற செடிகள், காய் காய்க்கிற செடிகள், இல்லை இப்போ தான் மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, பூக்கிற டைமில் இருக்க எல்லா செடிகளுக்குமே நீங்கள் பயன்படுத்தினா சூப்பரான அருமையான ரிசல்ட் பார்க்கலாம். பூ பூத்து முடித்த செடிகளுக்குமே நீங்கள் கொடுத்தாலும் நல்ல பூக்கள் அடுத்த தடவை வந்துட்டு சூப்பராக வரும். இப்போ பூக்கள் வந்து நம்ம செடிகளில் இல்லை, இனி தான் நெக்ஸ்ட் டைம் வரப்போகுது அப்படின்ற டைமில் நீங்கள் கொடுக்கும்போது அதுகளோட செடிகளில் வந்துட்டு பூக்கள் அவ்வளோ எண்ணிக்கையால் நீங்கள் பார்க்கலாம். பூக்கிற பூ எல்லாமே வந்துட்டு மகரந்த சேர்க்கைகள் நடைபெற்று அந்த பூக்கள் எல்லாம் கீழே விழாமல் பிஞ்சு பிடிச்சி காய்கள் பிடிக்கிறதுக்கும் இந்த உரங்கள் வந்துட்டு அருமையாக வந்துட்டு ரிசல்ட் கொடுக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். கிச்சனில் வந்து அடிக்கடி நம்ம பயன்படுத்துகிற பொருளை வச்சு தான் நம்ம இந்த உரங்கள் வந்து செய்ய போகிறோம். 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது இந்த கிச்சன் வேஸ்ட்டை நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்மளால் செய்ய முடியும். இதை வந்து நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அரைச்ச கலவையை வந்துட்டு பேஸ்ட் மாதிரி தான் வச்சுருக்கணும். அது வந்து ஒரு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு செடிகளுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வீதம். நான் நீங்கள் கஞ்சி தண்ணியிலையோ இல்லை அரிசி கழுவுற தண்ணியிலையோ அல்லது தயிர்லேயோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். டேரெக்டாக மிக்ஸ் பண்ணி கூட அப்படியே நம்ம கொடுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். எப்படி வேணாலும் நம்ம வந்துட்டு இதை கலந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு 1 லிட்டர் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிப்பேன். அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா 20 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு நம்ம இந்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, கஞ்சி தண்ணி, அப்புறம் வந்துட்டு இந்த கலவையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து 2 டேஸ்க்கு நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். நீங்கள் 2 டேஸும் ஊற வைக்கலாம். இல்லை அப்படின்னா 4 டேஸ், நீங்கள் எத்தனை நாள் வந்துட்டு அதை ப்ராசஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு அதை எஃபெக்ட் கொடுக்கும். வெயில் காலமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு 1 லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படி கொடுங்க. அதே வெயில் காலமாக இருந்தது அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அரை லிட்டர் தண்ணியில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப வந்துட்டு பூக்கள் அதிகமாகவே பூக்குங்க. ஸோ இந்த கலவையை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணியில் தான் வந்துட்டு ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதனால தான் நான் ஆல்ரெடி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா நான் ஊற வச்சு ஒரு 4 டேஸ் கூட நம்ம ஊற வச்சு கொடுக்கும்போது அதோட பயன்கள் வந்துட்டு அதிகம் அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பூக்கள் மொட்டுகள் வந்து வைக்கிறதுக்கு நல்ல உதவியாக இருக்குங்க. ரொம்ப வெயில் இருக்கிற டைமில் வந்துட்டு நம்மளோட அந்த செடிகளோட மண் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ட்ரைனாக இருந்தது அப்படின்னா நல்லா நீங்கள் தண்ணியை வந்து 1 லிட்ரு வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூனுக்கு 1 லிட்ரு வீதம் நீங்கள் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நல்ல ஒரு பூக்கள் தரக்கூடியதுங்க. நல்ல ஒரு எனர்ஜிக்கான ஒரு டானிக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த உரங்களை பயன்படுத்தினதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்துட்டு கிடைச்ச அறுவடைகளும் நீங்கள் பாருங்கள். அந்த பதிவுமே இதில் நான் நடுவில் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எவ்வளோ பூக்களை வந்துட்டு நான் வாரத்துக்கு ஒரு முறையாவது இவ்வளோ பூக்களை வந்துட்டு அறுவடை பண்ணிடுறேங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு டெய்லியுமே வந்துட்டு தோட்டங்களில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம 2 டேஸ்க்கு ஒன்ஸு கூட வந்துட்டு பூக்களை பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பூக்கள் இருக்குது. நம்மளோட சேனலில் வந்து செடிகளுக்கான உரங்கள் வீடியோஸ் வந்துட்டு நம்ம டெய்லியுமே வந்து போட்டுட்டு வரோம். ஸோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்மளோட Safi garden diary YouTube சேனலில் வந்துட்டு பார்த்து பாருங்கள். ஸோ எல்லா லாங் வீடியோஸ்லையுமே வந்துட்டு நான் கொடுத்துட்டு தான் வரேன். ஷார்ட்ஸ்லையுமே இனிமேல் நம்ம வந்துட்டு நம்ம செடிகளுக்கான உரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து பயன்படுத்தவே போகிறோம். ஸோ நம்ம கடைகளில் இருந்து பணங்கள் கொடுத்து செலவு பண்ணி வந்துட்டு எந்த உரங்களுமே நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதில்ல. ஸோ நம்ம நேச்சுரலாகவுமே வந்துட்டு நம்ம செடிகளுக்கு தந்துட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா காய்கறியுமே இருக்குது. புடலங்காய், பீக்கங்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், வெங்காயம் தோல், உருளைக்கிழங்கு தோல் அத்தனையுமே வந்துட்டு இதுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ பீக்கங்காய் தோலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நைட்ரஜன். பீக்கங்காய் தோலெல்லாம் வந்துட்டு நல்லா நம்ம நீங்கள் காய வச்சு பவுட்ரு ஆக்கி கொடுத்துக்கலாம். இல்லை எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். அதை நீங்கள் ஊற வச்சு ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம். இல்லை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சு நீங்கள் 2 நாள் ஊற வச்சதுக்கப்புறமா கூட அந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டீ போட்டு முடித்த அந்த வேஸ்ட்டு இருக்கும்ல, அந்த வேஸ்ட்டு இது எல்லாமே வந்துட்டு இதில் இருக்குது. அந்த பீக்கங்காய் தோலில் வந்துட்டு நிறைய புது புது தளிர்கள் வர்றதுக்கான சத்துக்களும் அதில் நிறையவே இருக்குது. உருளைக்கிழங்கு தோல் வந்துட்டு நீங்கள் வேக வச்சதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை பச்சை தோலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதையுமே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் எல்லாமே வந்துட்டு நல்ல நைட்ரஜன் வந்துட்டு அதிகமாகவே இருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு வெறும் உருளைக்கிழங்கு தோல், வெங்காயத்தோல், அப்புறம் வந்துட்டு டீ பவுட்ரு, இந்த பீக்கங்காய் நீங்கள் வந்துட்டு சமைக்க போகிறீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் வீதம் எடுத்து 1 லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அல்லது அப்படின்னா கஞ்சி தண்ணியில் வந்து கொஞ்சம் கஞ்சி தண்ணி, கொஞ்சம் வந்துட்டு ஒரு அந்த பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு 20 லிட்டர் வாட்டரில் நல்லா வந்துட்டு டைலூட் பண்ணிவிட்டு அதை ஒரு 2 டேஸ்க்கு நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அருமையான இந்த மாதிரி பூக்களை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கொத்து கொத்தாகவும் பூக்கள் பூக்கும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வந்து பாருங்கள். உங்களோட பூக்கள் பூக்கிற செடிகள் அத்தனையுமே சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயுமே வந்து ரிப்ளை கொடுப்பேன்.